ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நமக்கு ஏதாவது உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், ட்ரீட்மெண்ட் எடுப்போம், சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நம்பி போவோம். ஆனால் மனசுக்கு ஒரு கஷ்டம், ஒரு பயம், மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது அப்படின்னா அதுக்கு எங்கே போனாலும், எந்த வைத்தியர்கிட்ட போனாலும் நமக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க முடியாது. அதுக்கான ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்த்தரை தேடுகிறது மட்டும்தான். ஏன் அப்படின்னா வேதத்தில் சொல்லப்படுது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னை என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் பல நேரத்தில் பயம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்குது. அது ஒருவேளை சிலருக்கு வியாதியை குறிச்சா இருக்கலாம், இல்லை பண தேவையை குறிச்சா இருக்கலாம், இல்லை எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறிச்சா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பயம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா மனுஷனால் அதுலேருந்து வெளியே வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன்னா ஒரு வியாதி வந்துருச்சுன்னா அதுக்கு மருந்து எடுத்து அது மூலமாக குணமாயிடலாம். ஆனால் பயம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனை பிடிச்சிருச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் என்ன தேடுங்க, அப்போ நான் உங்களுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி நான் உங்களை மீட்டு கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இனிமேலும் நீங்கள் கூட ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து பயந்து இருந்தீங்க அப்படின்னா கர்த்தரை தேடுங்க. கண்டிப்பாக நீங்கள் முகப்பிரகாசம் உடையவர்களாக பயம் இல்லாமல் வாழ்வீங்க. Thank you. God bless you.